Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் ஆர் ஜே பிரீத்தி. சாகரம் எட்டு. இன்னைக்கு பப்ளிக் எக்ஸாம்ஸோட முதல் டெஸ்ட். எனக்கு கொஞ்சம் டென்ஷனா இருக்கு. பட் ஆல்ரெடி டென்த் பப்ளிக் எழுதுனதுனால கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கேன். ஆனா அம்முக்கு எப்படி இருக்கும்? அவளுக்கு இன்னும் டென்த் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகல. அவளுக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு முடிஞ்சிரும். ஸோ அவளோட ஃபர்ஸ்ட் டெஸ்ட் அன்னைக்கு சம்முவை விடுறதுக்கு நானே ஸ்கூலுக்கு போய் அம்முக்கு மாரல் சப்போர்ட் கொடுக்கணும். அமிர்தாவின் சாகரன். மல்லிச்சரத்தை தொடுத்து முடித்த விஜயலட்சுமி, அம்மோ, மேகா ரெண்டு பேரும் எங்க போனீங்க என்று அழைக்கவும் அமிர்தவர்ஷினியின் அறையிலிருந்து வெளியே வந்தனர் இருவரும். காலையிலேயே குளித்து தயாராகியிருந்த மகள்களின் கூந்தலில் மல்லிச்சரத்தை சூடியபடியே, நிச்சயம் ஆன பொண்ணு கார்ல போன்னு சொன்னா இவதான் கேட்க மாட்டேங்கிறா. நீயும் இன்னும் ஒரு டூ டேஸ் இருந்துட்டு போன்னு சொன்னா தாத்தா வீட்டுக்கு போயே தீருவேன்னு அடம் பிடிக்கிற. யாரும் என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறீங்க என்று அலுத்து கொண்டார் விஜயலட்சுமி. மேகவர்ஷினி தன் பெரியம்மாவின் கன்னத்தை கிள்ளி விட்டு, பேசாம நீங்களும் எங்களோட தாத்தா வீட்டுக்கு வந்துருங்களேன். சின்ன வயசுல எக்ஸாம் முடிஞ்சு ஹாலிடேக்கு வரப்போ நீங்களும் அம்மு அக்காவும் அங்கதானே எங்களோட இருப்பீங்க. அதே மாதிரி வாங்க பெரியம்மா. நான் இன்னும் டூ டேஸ் இங்க இருப்பேன். அப்படியே குத்தாலம் புளியரை எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு வருவோம் என்று சொல்ல உன்னிகிருஷ்ணன் அவள் பேச்சை ஆமோதித்தார். மேகா சரியாதான் சொல்றா. போன வாரம் ஆரம்பிச்சு நேத்து வரைக்கும் எல்லாருக்கும் என்கேஜ்மெண்ட் டென்ஷன் தான். அப்புறம் மேரேஜுக்கும் இன்னும் ஒன் மந்த் இருக்கே. நீங்க எல்லாரும் டென்ஷன் போக கொஞ்சம் ரிலாக்ஸா சுத்தி பார்த்துட்டு வாங்கம்மா என்றார் அவர். நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா நிச்சயம் முடிஞ்ச பொண்ண நம்ம இஷ்டத்துக்கு ஊர் சுத்த கூட்டிட்டு போக கூடாதுங்க என்றார் விஜயலட்சுமி பொறுப்பான அன்னையாக. அமிர்தவர்ஷினி அதை செவியுற்றுவிட்டு, மா, நான் இன்னும் ஒன் வீக் ரொம்ப பிஸி. எங்க ஆஃபீஸ்ல நிறைய ஒர்க் இருக்கு. அதை இப்பவே கிளியர் பண்ணாதான் மேரேஜ் டைம்ல என்னால நிம்மதியா மூச்சு விட முடியும். மேகா சொல்றதுபடி நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்களேன், எனக்காக பார்க்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். எனவே காலை உணவுக்கு பின்னர் முதலில் மேகாவும் அமிர்தாவும் ஸ்கூட்டியில் லக்ஷ்மி பவனம் செல்லட்டும். உன்னிகிருஷ்ணன் அலுவலகம் செல்லும் பொழுது அவரது காரில் வந்து சேர்வதாக சொல்லிவிட்டார் விஜயலட்சுமி. கூடவே, தாவணி கட்டுறதெல்லாம் நல்லாதான் இருக்கு.
ஆனா இந்த பழைய தாவணியை தான் கட்டணுமா என்று அங்கலாய்த்தபடியே அமிர்தாவை மேகாவுடன் அனுப்பி வைத்தார். ஸ்கூட்டியில் அமரும் போதும் மேகாவும் அதையேதான் கூறினாள். உன்கிட்ட வேற ஹாஃப் சாரி இல்லையா? இது பழசா போயிடுச்சுல. ஆனால் அமிர்தவர்ஷினிக்கு வித்யாசாகரின் நேற்றைய பேச்சு நினைவில் வரவும் அவள் புன்சிரிப்பு சிரித்தாலேயின்றி வேறு ஒன்றும் சொல்லவில்லை. ஸ்கூட்டி லக்ஷ்மி விலாசத்தை அடைந்தபோது அங்கே ஜெயலக்ஷ்மியோடு கோமதியும் வேதவதியும் காலை உணவை முடித்துவிட்டு மதிய உணவுக்காக காய்கறிகளை நறுக்கிக் கொண்டிருந்தனர். இரு பெண்களும் உள்ளே வரவும், மேகா, உங்க அம்மா சிவன் கோயிலுக்கு போயிருக்கா, நீ வந்ததும் யாரோ மாலதியா அவங்களுக்கு கால் பண்ண சொன்னா என்று உச்ச ஸ்தாயிலில் சொன்ன திரிபுர சுந்தரி அவரிடம் அம்மன் கோயிலுக்கு செல்வதாக அமிர்தா சொல்லவும் தனியே அனுப்ப மறுத்துவிட்டார். இங்க இருக்கிற கோயிலுக்கு போறதுக்கு இவ்ளோ தடங்களா என மேகா அங்கலாய்க்க அச்சமயத்தில் உள்ளே நுழைந்தான் வித்யாசாகர். வந்தவனின் விழிகள் தான் சொன்னபடியே அதே சிவப்பும் பொன்னிறமும் கலந்த தாவணியில் ஜொலித்த அமிர்தாவை ஒரு நொடி ஆர்வத்துடன் தழுவி அடங்கியது. பின்னர் தானும் அமிர்தாவும் நித்ய கல்யாணி அம்மன் கோவில் வரை சென்று வருவதாக சொல்ல திரிபுர சுந்தரி அப்பொழுதும் தயங்கினார். ஏன் ஆச்சி இவ்ளோ யோசிக்கிறீங்க? இந்த தெருவுல உள்ளவங்க எல்லாருக்கும் என்னையும் அம்முவையும் நல்லா தெரியும். அதே தெருவுல நாங்க ஓடி பிடிச்சு விளையாடினதை பார்த்தவங்க இப்ப கோயிலுக்கு போறத மட்டும் தப்பா நினைப்பாங்களா என்ன என்று பேசி அவரது வாயை அடைத்து விட்டான். இருந்தாலும் என்னை இழுத்த திரிபுர சுந்தரி இந்நேரம் அருணாச்சலம் இங்கு இல்லாமல் போய்விட்டாரே என தவித்தவராய், உங்க தாத்தா இப்பதான் டெக்ஸ்டைல்ஸுக்கு போனாங்க, வந்ததும் சொல்லிட்டு போறீங்களா என வினவ, தாத்தாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு மத்தியானம் தான் ஷாப்ல இருந்து வருவாங்க ஆச்சி, அங்க கொஞ்சம் வேலை இருக்கு, நானும் அங்க போனோம், அதுக்கு முன்னாடி அம்முவ கோயிலுக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டு வந்துடுறேனே என விடா கண்டனாக பேச வேறு வழியின்றி அவனோடு அமிர்தாவை அனுப்பி வைத்தார் திரிபுர சுந்தரி. இருவரும் நடந்தே கோவிலை அடைந்தனர். ஜனக்கூட்டம் பெரிதாய் இல்லாத அமைதியான காலை பொழுதில் பக்தியோடு கண்மூடி அம்மனை வேண்டிக் கொண்டனர் இருவரும். பின்னர் விபூதி வாங்கிக் கொண்டு கோயிலின் முன்னே போடப்பட்டிருந்த கடப்பாக்கள் தரையில் அமர்ந்தவர்கள் கோவிலை சுற்றிலும் உள்ள பெரிய விருட்சங்கள் காற்றில் அசைவதை பார்த்தபடியே நேரத்தை போக்கினர். சில் என்ற காற்றில் பக்கத்தில் அவள் அமர்ந்திருக்க வழக்கம் போல அவனுக்கு பாரதியின் கவிதைகள் நினைவுக்கு வந்தது. காற்று வெளியிடை கண்ணம்மா, நின்றன் காதலை எண்ணி களிக்கின்றேன். அமுதூற்றினை ஒத்த இதழ்களும் நிலவூறி ததும்பும் விழிகளும் பத்து மாற்றுப் பொன் ஒத்தின மேனியும் இந்த வையத்தில் யானுள்ள மட்டிலும் என்னை வேற்று நினைவின்றி தேற்றியே இங்கொரு விண்ணவனாகப் புரியுமே. அந்த கவிஞன் எம்மாதிரியான சூழ்நிலையில் இவ்வரிகளை எழுதினானோ வித்யாசாகர் அதை அறியான். ஆனால் தான் இன்று இருக்கும் சூழ்நிலைக்கு இவ்வரிகள் மிகவும் பொருத்தமாக உள்ளதென எண்ணிக்கொண்டான். வீசுகின்ற காற்றில் அசைந்தோடும் அவளது கரிய கூந்தலும் நிலா முகத்தில் மின்னிய சிறிய ஸ்ட்ராபெரி இதழ்களும் காண காண தெவிட்டவில்லை அவனுக்கு.
அப்பொழுது விழித்துக் கொண்ட அவனது மனசாட்சி, அடே நீ எதுக்கு அவளை வர சொன்னியோ அதை மறந்துட்டு அவளை ரசிச்சுக்கிட்டு இருக்க மடையா, முதல்ல வந்த விஷயத்த சொல்லு என்று அவனை அதட்டவும் சுதாரித்தான் வித்யாசாகர். பின்னர் மெதுவாக பேச்சை ஆரம்பித்தவன் வித்யாசாகர்தான். அமிர்தா அவன் பேசுவதை கவனமாக கேட்க ஆரம்பித்தாள். அம்மு, இந்த கல்யாணத்துல உனக்கு சில அன்கம்ஃபர்டபுளான சிச்சுவேஷன்ஸ் வரும்னு எனக்கு புரியுது. அம்மாவுக்கும் அத்தைக்கும் இடையில கொஞ்சம் மனஸ்தாபம்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும். நான் சொல்ல வர்றது எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். பெரியவங்களோட பிரச்சனை என்னைக்குமே நமக்கு இடையில இடைவேளையை ஏற்படுத்தக்கூடாது. அதுல நான் கவனமா இருக்கேன். I love you so much. அவனது கடைசி வார்த்தைகளில் தொனித்த உறுதியில் ஒரு நொடி திகைத்து சிலிர்த்த அமிர்தவர்ஷினி தனது சிலிர்ப்பை மறைத்தபடி வெறுமென உம் கொட்டினாள். நான் உன்னை லவ் பண்றதுல உனக்கு எந்த சந்தேகமும் எப்பவும் வரக்கூடாது. அதோட டெக்ஸ்டைல்ஸை கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு யோசிக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற சேல்ஸ் நமக்கு போதாது. இது வெறும் பிரேக் ஈவன் தான். அவன் அவ்வாறு சொன்னதும் மனதிற்குள் அவனை பாராட்டிக் கொண்டாள். Not bad ஒல்லிக்குச்சி மனுஷா, உனக்குள்ள இப்படி ஒரு ஃபயர் இருக்கும்னு தெரியாம போயிடுச்சே என சிலாகித்தவள் அவன் அடுத்து சொன்ன பிரேக் ஈவன் என்ற லாபமும் அற்ற நஷ்டமும் அற்ற நிலையை கேட்டதும் புருவம் சுருக்கினாள். What break ஈவனா? ஆனா நம்ம ஊர்லயே சதா டெக்ஸ்டைல்ஸ் தானே பெரிய கடை என்றாள் அமிர்தா. அந்த காலம்லாம் ஃபைவ் இயர்ஸ் பேக். இப்ப அப்படி இல்ல. ஏன்னா திருநெல்வேலியில தென்காசியில டெக்ஸ்டைல் ஷோரூம் எல்லாம் பக்காவா கட்டி வச்சிருக்காங்க. நம்ம ஊருக்காரங்க சில பேரு வெளியூர்ல போய் ட்ரெஸ் எடுத்தோன்னு அந்த ஷோரூம் பேரை சொல்றப்போலாம் எனக்கு உள்ளுக்குள்ள சுருக்குன்னு இருக்கும். அவங்க எதிர்பார்க்கறத நம்ம இங்கேயே கொடுத்தா என்னன்னு யோசிச்சுதான் தாத்தா கிட்ட இதுக்கு பெர்மிஷன் வாங்கினேன். நம்மளும் அதே லெவலுக்கு கடையை டெவலப் பண்ணணும். ட்ரையல் ரூம், கிட்ஸுக்குன்னு தனி செக்ஷன், அப்புறம் ஃபேன்சி ஐட்டம்ஸ், காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ்க்குன்னு தனி செக்ஷன் வைக்கலான்னு ஐடியா. இதெல்லாம் பண்றதுக்கு பேங்க்ல லோன் சாங்ஷன் ஆயிடுச்சு. டெவலப்மெண்ட் ஒர்க் ஒரு பக்கம் போறப்போ சேல்ஸையும் கவனிக்கணும். இந்த வேலைகள்ல நான் இன்னும் கொஞ்சம் மாசத்துக்கு பிஸியா இருப்பேன். நீ என்ன தப்பா நினைக்க கூடாது. அவன் இவ்வாறு சொன்னதும் புருவம் உயர்த்திய அமிர்தா, ஓஹோ ஓகே சார், நான் தப்பா நினைச்சுக்க மாட்டேன். ஆனா நானும் சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் என்று பீடிகையோடு ஆரம்பித்தான். எனக்கு ஆடிட்டர் ஆகணுங்கிறது வெறும் கனவு மட்டும் இல்ல, தாத்தாவுக்கு நான் கொடுக்க போற பெரிய கிஃப்டாவும் நினைக்கிறேன். என் அம்மாவால பாஸ்ட்ல அவர் வருத்தப்பட்டதுக்கு என்னால அவருக்கு கொடுக்க முடிஞ்ச சின்ன சந்தோஷம் இதுதான் வித்தி. அதனால எனக்கு ஃபைனல் கோர்ஸை கம்ப்ளீட் பண்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அது வரைக்கும் வேற எதுலயும் என்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது என்று குறிப்பு காட்டி பேசவும் வித்யாசாகரும் புரிந்து கொண்டான்.
சரி, முதல்ல நம்ம ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். நீ உன்னோட ஸ்டடீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணு, நானும் என்னோட வேலையை கவனிக்கிறேன். அதோட நம்ம ஒன்னா இருக்கிறப்போ நம்ம அம்மாக்கள் மட்டும் ஒருத்தரை ஒருத்தர் முறைச்சிக்கிட்டே இருந்தா நல்லாவா இருக்கும் சொல்லு? சோ அவங்கள சமாதானமாக்க நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை அப்பப்போ செய்வோம் என்று சொல்லவும் அவளுக்கும் அது சரி என தோன்ற தலையாட்டி வைத்தாள். எல்லாம் சரி முட்டைக்கண்ணி, நீ படிப்பு அது இதுன்னு ஒரேடியா என்னை விட்டு விலகி இருக்கலான்னு கனவு காணாத. நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆனதுக்கு அப்புறமா நமக்குள்ள அந்த உறவுக்கான பாண்டிங் உருவாகணும். மத்த விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு நம்ம ரிலேஷன்ஷிப்பை டீல்ல விட்டுறக்கூடாதுல்ல என்று அமர்த்தலாக சொல்லவும் அமிர்தா கடுப்புடன் அவனது புஜத்தில் கிள்ளினாள். ஹே ராட்சசி, பிசாசு மாதிரி நகம் வச்சிருக்க, முதல்ல நகத்தை வெற்றி என்று முகத்தை சுருக்கியபடி வலித்த புஜத்தை தடவிக்கொண்டு அவன் சொல்லவும் உதட்டை சுழித்தவள், அப்ப இனிமே என்ன முட்டைக்கண்ணின்னு கூப்பிடாதீங்க, சொன்னா நான் அப்படிதான் கிள்ளுவேன் என்று மிரட்டவும் அவளது நாசியை நிமிண்ட வந்தவன் அவள் கண்களால் சுற்றுப்புறத்தை சுட்டிக் காட்டவும் இடம் பொருள் ஏவல் உணர்ந்து கைகளை பின்னே இழுத்து கொண்டான். சரி சரி, நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, கிளம்புவோமா? இல்லனா உங்க அம்மா என்னவோ நான் தான் உங்களை கடத்திட்டு வந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க என்று கேலி பேசியபடியே எழுந்தாள் அமிர்தவர்ஷினி. அவள் சொன்னதை கேட்டு சிரித்தபடியே எழுந்தவன் அவளுடன் சேர்ந்து நடக்க ஆரம்பித்தான். தன் மனதில் உள்ள தயக்கங்களை எல்லாம் அவளிடம் கொட்டிய பிறகு மனம் லேசான உணர்வு வித்யாசாகருக்கு. அமிர்தவர்ஷினியும் அவனை மணப்பதால் தனது படிப்புக்கோ கனவுக்கோ எந்த குந்தகமும் நேராது என தெளிவாக தெரிந்து கொண்டதில் அகமகிழ்ந்து போனாள். நடக்கும்போது வித்யாசாகர் அவளது கரத்தின் விரலுடன் தன் விரல்களை கோர்க்க எவ்வித தயக்கமும் இன்றி புன்னகை முகமாக அவளும் விரல் கோர்த்தபடியே அங்கே ஓடுகிற ஆற்றைக் காட்டி பழைய கதைகளை பேசியபடியே வீட்டை நோக்கி நடை போட்டாள். அந்நாளிலேயே சரியான புரிதலுடன் அமிர்தவர்ஷினியும் மனம் நிறைய காதலுடன் வித்யாசாகரும் தங்கள் மன வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்க தயாராகிவிட்டனர்.